சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் திரு கார்த்திக் சிதம்பரம் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்பு பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் கோவிலில் மனைவியுடன் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.ஆர். பெரியகருப்பன் தலைமையில் பிரச்சாரத்தை அவர் துவக்கினார். பிள்ளையார்பட்டியில் பிரச்சாரம் துவக்கிய திரு கார்த்திக் சிதம்பரம் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். விரைவில் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்றும் அவர் கூறினார்.
மத்தியிலே ஆளும் பாஜக ஆட்சி, அதாவது ஹிந்தி இந்துத்துவ ஆட்சி, அந்த ஆட்சி தொடர்ந்துச்சுன்னா நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மொழி, நம்மளுடைய அடையாளம் எல்லாமே போயிடும். இன்னைக்கு வந்து ஏப்ரல் 1. ஏப்ரல் 1ன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னு தெரியும்ல? ஏப்ரல் 1ன்னா என்ன? போதும், இந்தியாவை முட்டாளர்களை ஆக்குன நாள் இதோட முடியணுன்றதுக்காக தான் இன்னைக்கு ஏப்ரல் 1. இவ்வளவு நாளா 10 வருஷமா முட்டாள்கள் ஆக்கியாச்சு. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு குல்லா போடலாம் நினைக்கிறாரு, நடக்கவே நடக்காது. அதனால இந்த இன்னைக்கோட அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் இன்னைக்கு இந்த நாள்ல ஆரம்பிச்சிருக்கோம் பிரச்சாரம்.